மாண்புமிகு உறுப்பினர் ER ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நேற்றைய தினம் எங்களுடைய அழைப்பை ஏற்று 16,000 பெண்கள் கின்னஸ் சாதனை நிகழ்த்திய நிகழ்ச்சிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரிலே வந்து சான்றிதழ் கொடுத்து வாழ்த்தியதற்கும், உறுதுணையாக இருந்த மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், கலந்து கொண்ட அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். திருச்செங்கோட்டிலே பயணியர் மாளிகை மிகவும் சிதிலமடைந்து கிடக்கின்றது. வெகு காலத்திற்கு முன்னால் கட்டியது. அதை இப்பொழுது புதிய கட்டிடமாக கட்டித்தர அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் அவர் குறிப்பிட்டதைப் போல அவரும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு பொது நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தார். ஒரு பெரிய கண்கொள்ளாத காட்சி அந்த காட்சி, அப்படி ஒரு அற்புதமான காட்சி. ஆனால் அதே போன்று அப்படிப்பட்ட நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய ஈஸ்வரன் அவர்கள் அவருடைய சொந்த தொகுதியான திருச்செங்கோடிலே ஏற்கனவே ஒரு பழைய மாளிகை இருக்கிறது. அவைகளெல்லாம் ரிப்பேர் ஆகி ரொம்ப பழைய நிலைக்கு போயிருக்கிறது. புதுப்பிக்க முடியுமா என்ற அடிப்படையில் தான் அவருடைய கேள்வி கேட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஆண்டே அந்த ஆய்வு மாலையை புதுப்பிப்பதற்கு முதலமைச்சருடன் கலந்து பேசி அது எடுத்துக்கொள்ளப்படும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.